என்னுடைய வாழ்க்கையை நான் தொடங்கியது ஒரு பிடி டீச்சரா சார் எனக்கு விளையாட்டுனா ரொம்ப பிடிக்கும் முறையான விளையாட்டு நான் ஷட்டில் நல்லா ஆடுவேன் கபடி நல்லா ஆடுவேன் ஓடுவேன் ஓடிடு வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளைத்தான் தரும் ஒருபோதும் வெற்றிகளை தருவதில்லை யார் ஒருவர் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் வாசலுக்கு வெற்றி தேடி வருகிறது என் வாழ்க்கையை நான் பென்சிலில் இருந்துதான் தொடங்கினேன் ஒரு பிடி டீச்சர் பிடி டீச்சர் என்பது சாதாரண பணி அல்ல அந்த பணிக்கு போனாதான் நமக்கு தெரியும் அது எவ்வளவு சிரமமான பணி என்று அதுலயும் எனக்கு கொடுத்த வேலை என்னன்னா மாசத்துக்கு எட்நூறு ரூபாய் சம்பளம் எல்கேஜி யூகேஜி பிள்ளைகளுக்கு பிடி டீச்சர் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான பணி என்ன தெரியுமா குழந்தைகளோடு பணி செய்வது தான் மிகப்பெரிய பணி ஆசிரியர்களாகிய எங்களுக்கு அது வாய்ப்பு இருக்கிறது டாக்டர்ஸ் பணியும் சிறந்த பணி தான் ரெண்டு பேருமே ஆசிரியர்கள் டாக்டர்ஸ் ரெண்டு பேரும் உயிரையும் புத்தியையும் காக்கக்கூடிய அதி அற்புதமான வேலைகளை செய்யக்கூடியவர்கள் டாக்டர்ஸ் தான் தன்னுடைய குழந்தைகள் வர வேண்டும் என்று பல பேர் நினைக்கிறோம் ஆசிரியர்கள் உட்பட

சொல்ல முடியாதுங்க டாக்டருடைய பணி மிக உயர்வானது ஆனால் எதையும் அவர்கள் மிக பெருமையாக இன்னாருக்கு நான் மருத்துவம் பார்க்கிறேன் என்று சொல்ல முடியாது இன்னாருக்கு நான்தான் தான் கொடுக்கிறேன் என்று ஒரு ஆசிரியரால் விட முடியும் அந்த ஆசிரியராக என்னை உயர்த்திய புத்தகங்களுக்கு நன்றி பிடி டீச்சர் போனா ரொம்ப கஷ்டம் பாடம் படிக்க முடியாது விளையாடிட்டு இருக்கணும் அதுலயே என்னன்னா எங்க காலேஜ் எங்க ஸ்கூல்ல அந்த பிரின்சிபல் நான் சேர்ந்து ரெண்டு மாசம் மூணு மாசத்துல நான் வேலையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க மேல ஒரு பிள்ளை ஏறிட்டான் பிளஸ் ஒன் எங்க பிரின்சிபல் ஓடுறாங்க கிரவுண்டுக்கு மேல ஏறிட்டு அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக போனாங்க போக வேண்டியது தானே என்ன நான் தான் போய் கூட்டு வரணும் சார் டீச்சர் நான் வந்து செக்யூரிட்டியை போலான்னு அந்த டீச்சர் அந்த பொண்ணை பார்த்து கேட்கறாங்க ஏன் குதிக்கிற அந்த பிரின்சிபல் எப்படின்னா எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணணும் சார் அவங்களுக்கு மேல ஒரு பிள்ளை விழுது நான் விழுந்து மயங்கிருச்சுன்னா ஏன் உழுதுன்னு தெரியாம போயிடும்ல இப்பவே கேட்கறான் அந்த பொண்ணு சூப்பரா சொல்லிச்சு நான் ஏன் விழுறேன் மிஸ்டர் தெரியும் அவங்கள தான் மூணு நாள் சேர்த்து வச்சிருந்தோம் இந்த பிள்ளைய புடிச்சுட்டு ஆசிரியராக இருப்பதற்கு இல்லையா பெரும் பணி பிடி டீச்சரா நான் ஜாயின் பண்ண அந்த ஒரு பத்து நாள்லயே நான் ரவுண்ட்ஸ் வரேன் டிசிப்ளின் ரவுண்ட்ஸ் அப்ப டென்த் ஸ்டாண்டர்ட் இடம் காலியா இருந்தது கிளாஸ்ல டீச்சர் இல்ல பிள்ளைங்க சத்தம் போட்டுறாங்க நான் உள்ள நுழைஞ்சேன் என்னப்பா பாடம் உங்க கிட்ட திருக்குறள் வகுப்பு எடுங்க புத்தகம் எடுங்க புத்தகம் எடுத்தாங்க என்ன சப்ஜெக்ட் எடுத்து பார்த்தா ஒழுக்க முடிமை டீச்சர் வரலையா வரல எத்தனாவது பாடம் நடத்திருக்காங்க மூணு நடத்திருக்காங்க நாலாவது நான் நடத்தவான்னு இப்படி கேட்குறேங்க சரின்னு பிள்ளைங்க அதுக்குள்ள டீச்சர் வந்தாங்க உள்ள வந்தவங்களுக்கு தெரியாது நேரம் வந்துட்டு தெரியாது நான் மனசுல யோசிக்கிறேன் திருக்குறள் முன்னால பிள்ளைகள் பாடம் நடத்தக்கூடிய வாய்ப்பு இல்லை வெளியில் போக சொல்கிறார்கள் வெளியில வரும்பொழுது என் மனதில் என்ன உணர்வு வந்தது என்று உங்களுக்கு தெரியாது நான் அதற்கு முன்னால் இருந்தது வேறு அதற்கு பின்னால் நான் இருந்தது வேறு என் மனதில் ஆழமாக வேறு அந்த தமிழை வெறித்தனமாக படிக்க தொடங்கினேன் என் வெறித்தனமாக படிக்க தொடங்க எம்ஏ கிளியர் பண்ற யூஜிசி பஸ்ட் இயர் எம்ஏ முடிச்ச உடனே யூஜிசி கிளியர் பண்றேன்

ஆசிரியர் விரிவுரையாளர் துணை பேராசிரியர் ஒரு கல்லூரியினுடைய தமிழ் துறை தலைவராக வந்து உட்கார் வேறித்தனமாக படிப்பதை தவிர்த்து வேறு எதுவும் என் வாழ்க்கையில் எனக்கு தெரியாது படித்துக் கொண்டே இருப்பேன் எதை என்றெல்லாம் நீங்க கேட்கவே கூடாது எல்லாவற்றையும் படிப்பேன் படிச்சு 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 படிச்சுட்டு இருந்ததுனால துறை தலைவராக உட்கார்ந்த ஒரு மாத இடைவெளிக்குள் அரசிடம் ஒரு ஆணை உலக தமிழ் சங்கம் என்கிற ஒரு அரசு நிறுவனம் இருக்கிறது அதற்கு உங்களை துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் நியமித்திருக்கிறோம் நீங்கள் அங்கே வந்து மூன்று ஆண்டுகள் பணிபுரியவர் பென்சிலிருந்து தொடங்கிய என்னுடைய வாழ்க்கை இன்றைக்கு எங்க நிற்கிறது தெரியுமா கிரீன் பென்ல வந்து நிக்கு புத்தகங்களே உங்களுக்கு நன்றி இன்னும் இன்னுமின்னுமாய் நான் வாசித்தால் இன்னுமின்னுமாய் தெரிந்து கொண்டால் ஒன்று சொல்லுகிறேன் அந்த கிரீன் பென்குள்ள இருக்கக்கூடிய அந்த பச்சை மையின் அதிகாரம் வரும் காலங்களில் கூடும் அதுதான் கேள்விக்கு இருக்கக்கூடிய சிறப்பு நான் ஏன் புத்தகத்திற்கு நன்றி சொல்லுகிறேன் ஏன் விளையாட்டிற்கு நான் நன்றி சொல்லலாம் இல்லையா சொல்லலந்தான் என் மன ஆரோக்கியத்திற்கு என் உடல் ஆரோக்கியத்திற்கு நிச்சயமாக விளையாட்டு மிகப்பெரிய பாரிய பணியாற்றி இருக்கிறது அதைவிட கொஞ்சம் மேலாக நான் அறிந்து கொள்ள வேண்டியவற்றை அறிந்து கொள்வதற்கான புத்தியை விரிவாக்கி தந்த அந்த பேராற்றலை எனக்கு தந்தது புத்தகங்கள் அதனால் அந்த புத்தகங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன் வாழ்க்கை எதிர்காலத்தை பற்றிய கவலை இறந்த காலங்களை பற்றிய துயரங்கள் இது எல்லாவற்றையும் இல்லை என்று சொல்லி நிகழ்காலத்தில் என்னை வாழ வைக்கின்றன என் நூல்கள் என் புத்தகங்கள் காத்திரமா இந்த போறேன் போறேன் ரொம்ப சொன்ன ஒரு வார்த்தை இமேஜினேஷன் இஸ் மோர் கற்பனை அறிவை காட்டிலும் மேலானது இந்த கற்பனை திறன் வளர்வதற்கு காட்சி ஊடகங்களை விட அச்சு ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் பயன்படுகின்றன நான் பிரார்த்திக்கிறேன் என் சொல் இந்த சமூகத்திற்கு புரிய வேண்டும் இன்னொரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன் எனக்கு யார் என்ன சொன்னாலும் புரியும் ஒரு பாப்பா உட்கார்ந்து சிரிக்குது அது ஒரு ஒன்பதாவது வகுப்பு படிக்கலாம் ஒரு மூணு நாளைக்கு முன்னால ஒரு ரீல்ஸ் பார்த்தேன் பாப்பா ஒரு அம்மா சூடா இத புடிச்சிட்டு கையில சூடா இருக்கு இத குடி அப்படின்னு தன் மகளின் பெயரை அழைக்குது மகள் வர அவளுக்கு உன் தர்க்கும் வந்த வரை இப்படி குடி அப்படின்னு உடனே அது இப்படி நீட்டு கைய அந்த அம்மா சொல்றது இங்க இப்படி சூடா இருக்கு இங்க இப்படி மறுபடியும் மறுபடியும் சொல்லுது இப்படி இப்படி வெயிட்டா இருக்கு சீக்கிரம் மறுபடியும் இப்படி நீட்டுது உங்களுக்கு தெரியல நம்ம அம்மால என்ன செய்வாங்க காலையில எழுப்பும் போது ஆறு மணிக்கு நங்காம் ரோஜா பூ ஆறு மணி ஆயிடுச்சுடா தங்கமே ஏந்திரிடா ஏந்திரிக்க மாட்டோம் பத்து நிமிஷம் கழிச்சு ஏய் ஆறு பத்தாச்சு ஏழை காலுக்கு பஸ் எழுந்துரு ஆறு இருபது பெட்ஷீட்டை பிடிச்சி விழுத்து விட்டுரும் ஃபேன் ஆஃப் பண்ணி விட்டுரும் ஆறு எந்திரிக்கலன்னு வச்சுக்கோங்க சத்தமா ரேடியோ போட்டு விட்டுரும் இதெல்லாம் எனக்கு நடந்தது

இந்த பொண்ணு இப்படி பண்ணுது ஏமா அது தெரியாத உனக்கு எங்க ஊர்ல சொல்லுவாங்க ஏமா கால் பட்டதுக்காரங்க எங்க ஊர்ல சொல்லுவாங்க ஒரு மருமக இருந்தாலும் அவ வந்து ஓரம் மட்டும் பெருக்க மாட்டாளாம் மாமியார் வந்து கேட்பாங்களாம் ஓரம் பெருக்கலாம்ல இல்ல அது பெருக்காதான் உன்னை நல்ல குடும்பத்துல இருந்தா தான் எடுத்துட்டு வந்தேன் என் பையன் அவனை நல்லா சம்பாதிக்கிறான் உனக்கு கொஞ்சமாவது புரியணும்ல ஏன் இப்படி பண்ற அப்படின்னு நாலஞ்சு திட்டு வாங்கின உடனே சரி மாமி அப்படின்னு கரெக்டா பெருக்குமா அடுத்த நாள்ல இருந்து அதுக்கு ஒரு ஒரு ஆட்டிடியூட் வந்துருச்சு தொடப்ப கட்டையை எடுத்துட்டு நேரம் அவங்க மாமி வாசல்ல போய் நிக்குமா மாமி குடுக்கறத கொடுங்க வீடு பெருக்கணும்னு மாவட்ட ஆட்சியர் தலை நிந்ததை அமோதிக்கிறார்

அந்த பயிற்சி இருக்கல அதுக்கு பெயர் தான் கல்வி அதற்கு பெயர்தான் அறிவை கூர்த்திட்டுதல் அதனால் சொல்லுகிறேன் இந்த அறிவை கூர்த்திட்டு தந்த புத்தகங்களே உங்களுக்கு நன்றி ஒன்றை எப்படி நான் புரிந்து கொள்ள எப்படி சொல்றேன் வெறும் சொல் தான் கழுத்து ஏத்துங்க மந்திரம் வெறும் கயிறு தான் எடுத்து கையில கட்டினா கங்கணம் கழுத்துல கட்டினா தாலி இடுப்புல கட்டினா அதுனா கைது கயிறு தான் வெறும் சோறு கருத்து ஏற்றினால் பிரசாதம் வெறும் பேச்சு கருத்து ஏற்றினால் சச்சங்கம் வெறும் கட்டணம் கருத்து ஏற்றினால் கோவில் வீடு கருத்து ஏற்றணும்ல அந்த கருத்து ஏற்றக்கூடிய அந்த ஆற்றலை எது தரும் என்றால் வாசிப்பும் புத்தகங்களும் உனக்கு தரும் போன சண்டே தினமலர் பத்திரிக்கை இருந்துச்சுன்னா அதுல எனக்கு கேள்வி பதில் கேட்டிருக்காங்க என்னுடைய பேட்டி ஒன்னு வந்திருக்கு நான் ஒரு ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் என்னுடைய வீட்டில் பேசக்கூடிய மொழி உருது அப்பா உருது அம்மா தமிழ்மொழி அவங்களுக்கு ஒன்பது வயசுல கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துட்டாங்க அதனால அவங்களுக்கு எழுத படிக்க தெரியும் எங்க அம்மாக்கு எங்க அம்மா தமிழ்ல பேசுவாங்க அம்மா தமிழை பேசுவாங்க அப்பா உள்ள உருதான் பேசுவார் நினைச்சு பாத்தீங்களா ஒரு பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை சமூகத்தில் உருது பேசுகின்ற ஒரு பெண் எப்படி இவ்வளவு பயணங்களை செய்து பி டி வரைக்கும் வாங்கி இந்த மாதிரி உலகம் பயணம் செய்து உலக தமிழ் சங்கத்திற்கு துணைத் தலைவராக வந்து இருக்கா என்ன பின் குலம் என்றால் அவள் வாசிப்பு அவள் எந்த மதத்தை சார்ந்த ஒரே புத்தகத்தை வாசிப்பது இல்லை அவள் எல்லாத்தையும் வாசிக்கிறான் நான் பைபிள் வாசிக்கிறேன் நான் திருப்பதிகங்களை திருப்பதி நான் குரல் வாசிக்கிறேன் நான் சங்க இலக்கியங்களை வாசிக்கிறேன் வாசிக்க வாசிக்க எனக்கு பொருள் புரிகிறது ஒரு பேருண்மை புரிகிறது என்ன தெரியுமா ஒரு மதம் அத்தமா சொல்றேன் நான் புரிந்து கொள்ளாமல் யார் புரிந்து கொள்வது எந்த மதமும் எடுத்துக்கோங்க அதுக்குன்னு ஒரு புத்தகம் இருக்கும் புத்தகம் இல்லாமல் மதம் கிடையாது மதவாதிகளுக்கே தெரிகிறது இதை பரப்ப வேண்டும் என்றால் புத்தகத்தை தான் நாம் கையில் கொள்ள வேண்டும் புத்தகம் தான் தமிழர்களுக்கு ஒரு புத்தகம் உண்டு தெய்வ வள்ளுவன் வான்முறை தந்தது என்கிறான் பாரதி திருக்குறள் திருக்குறளை திருவள்ளுவத்தை அவருடைய ஒரே குரலை ஒரே எழுத்தை புரிஞ்சுச்சுன்னா போதுமே ஒரு குரல் பல நேரங்கள் எனக்கு புரியறதே இல்ல நீங்க எல்லோரும் நான் எல்லோரும் சேர்ந்து ஏன் நான் மட்டும் இப்படி இருக்கிறேன் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஏன் நான் வறுமையிலேயே இருக்கிறேன் பாருங்களேன் அந்த குரலை சொல்ற புரியுதா பாருங்க இலர் பலராக காரணம் இலர் பலராக காரணம் நோற்பார் சிலர் பலர் நூலாதவர் ஏன் பிரவீன்குமார் சார் மட்டும் மாவட்ட ஆட்சியரா இருக்கிறாரு எட்டு லட்சம் பேருங்க அப்ளை பண்றாங்க எட்நூறு பேருக்கு தான் ஜாப் எட்டு லட்சம் பேர்ல எட்நூறு பேர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இலர் பலராக காரணம் நோட்டார் சிலர் பலர் நோலாதவ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் எல்லோரும் சேர்ந்து பயணித்து செய்கின்ற பொழுது அந்த தொகுப்பு கூடுகிறது சிலர் மட்டும் செய்தால் பலன் அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது என்கிறான் வள்ளுவன் ஒன்றை நான் புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறேன் அந்த முயற்சி இருக்கல இருக்குல்ல பேசினா புரியாது எங்க பேச்சு பரம்பரையிலேயே அப்படிப்பட்டவர்கள் உண்டு வேகமா பேசுவாங்க அது நம்ம கை தட்டி ஆள் பறிப்போம் அந்த பேச்சு ஆனா கடைசியா என்ன புரிஞ்சுது புரிதல் இருக்கல அந்த புரிதலுக்கான அடித்தளம் எது கொடுக்கிறது என்றால் நூல்கள் கொடுக்கிறது எது யார் பேசினாலும் புரியும் உனக்கு